இந்த பாயிண்ட் நம்ம எங்கே அமைச்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, karur மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாயனூர் அப்படிங்கிற ஊர் அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பர்பஸ்க்காக நம்ம இந்த பாயிண்ட் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நிபுணர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. எக்ஸாக்டாக நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது karur டு திருச்சி போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா மாயனூர் அப்படிங்கிற ஊர் அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? இங்கே வந்து நம்ம நீரோட்டம் பார்த்தது எவ்வளோ அடி ட்ரில் பண்ண சொன்னோம், எவ்வளோ தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணும்போது எவ்வளோ அடியில் தண்ணி வந்துச்சு, எவ்வளோ தண்ணி வந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கும். அதை தவிர உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? அது இல்லாமல் நம்ம ஆன்லைன் மூலியமாக பாயிண்ட் பார்த்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்படி எதுனாலும் நீங்கள் கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.